சத்திய வசனத்தினால் நடத்தப்படுகிற இந்த காலை தியான நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிற உங்கள் யாவரையும் ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் உங்களோடு கூட அனாமதேய பயங்களை போக்கும் ஆண்டவர் என்கிறதான தலைப்பிலே நான் உங்களோடு கூட ஒரு செய்தியை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அனாமதேய பயங்களை போக்கும் ஆண்டவர். ஏசாயா 41 அதிகாரம் 10ஆம் வசனத்திலே நாங்கள் இப்படி வாசிக்கிறோம். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று ஆண்டவர் சொன்னார். அனாமதேய பயங்கள் என்று நான் சொன்னேன். அனாமதேய என்று சொன்னால் இனம் தெரியாத, காரணம் தெரியாத, நமக்கே புரியாத பயங்கள் என்று அதை சொல்லலாம். பாருங்கள், சில வேளைகளிலே சிலர் மொட்டை கடிதம் எழுதுவார்கள். கையெழுத்து இல்லாத, தங்களுடைய பேரை குறிப்பிடாமல் அவர்கள் கடிதம் அனுப்புவார்கள். அந்த கடிதத்துக்கு மொட்டை கடிதம் என்று பெயர். இன்னும் ஒரு பக்கத்திலே அனாமதேய கடிதம் என்றும் அதை சொல்லலாம். அதாவது யார் எழுதியதென்று தெரியாது. அதே போல நாங்கள் பல காரியங்களுக்கு நாங்கள் பயப்படுகிறோம். ஆனால் ஏன் பயப்படுகிறோம், எதற்காக பயப்படுகிறோம், நாங்கள் பயப்படுவது நியாயமா என்று கூட நாங்கள் சிந்திப்பதில்லை. ஆனால் யாரோ எதையோ சொன்னார்கள் என்பதனாலே நாங்கள் என்ன செய்கின்றோம், பயப்படுகின்றோம். இன்றைக்கு பாருங்கள், இந்த சமூக வலைத்தளங்கள் அல்லது சமூக ஊடகங்கள் மூலமாக பல செய்திகள் பரப்பப்படுகிறது. சில வேளைகளிலே ஒருவர் தன்னுடைய நண்பருக்கு ஒரு செய்தி அனுப்புவார். மாரடைப்பு வருவது எதனாலே என்று ஏதாவது ஒரு காரணத்தை போட்டு, அதே காரணத்துக்கு எதிர்மறையான இன்னும் ஒரு காரியத்தை போட்டு இன்னும் ஒருவர் அனுப்புவார். அதில் நாங்கள் இப்படி செய்திகள் வரும் பொழுது நாங்கள் என்ன செய்கின்றோம், நாங்கள் எதற்காக பயப்படுகிறோம் என்று தெரியாமல் எங்களுக்குள்ளே ஒரு இனம் தெரியாத பயம், எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்து விடுமோ, நாங்கள் பயப்படுகிறோம். சில வேளைகளிலே நாங்கள் என்ன செய்கின்றோம், இருட்டை கண்டு பயப்படுகிறோம். சில வேளைகளிலே அது இருட்டை நம்முடைய சிறு வயதிலே இருந்து நாங்கள் இருட்டை காட்டி காட்டி பயமுறுத்தினபடியினாலே வந்த ஒன்றாக இருக்கலாம். சில வேளைகளிலே நாங்கள் எங்களுக்கு எதற்காக பயப்படுகிறோம் என்ற காரணம் இல்லாமல் நான் செத்து விடுவேனோ, சிலர் என்னிடத்தில் வந்து சொல்லியிருக்கிறார்கள், நான் செத்து விடுவேனோ என்ற ஒரு பயம் இருக்கிறது.
அப்ப செத்து விடுவோமோ என்கிற பயம் அவர்களுக்குள்ளே வருவதற்கு ஏதாவது காரணமாக இருக்குன்னு பார்த்தால் அவருடைய வயது, அது சாதாரணமாக சொன்னால் ஒரு முதிர்ந்த வயதும் அல்ல. நான் இளம் வயதிலே யாரும் சாக மாட்டார்கள் என்ற ஒரு அறிக்கையை நான் இங்கே செய்யவில்லை. ஆனால் நான் சொல்லுகிறேன், சாதாரணமாக அவருடைய வயது, அதே நேரத்தில் அவருடைய சரீரத்திலே ஏதாவது வியாதி இருக்கிறதா என்று சொன்னால் இல்லை. அண்மையிலே அவர்கள் ஏதாவது ஒரு நோய்வாய்ப்பட்டார்களா அல்லது ஏதாவது ஒரு சிக்கலுக்கு முகம் கொடுத்தார்களா என்றால் அப்படியும் இல்லை. ஏதாவது பயமுறுத்தல் இருக்கிறதா அதுவும் இல்லை. ஆனால் அவர்கள் சொல்கிறார்கள், எனக்கு நான் செத்து விடுவேனோ என்ற ஒரு பயம். சில வேளைகளில் நாங்கள் தூங்கும் பொழுது ஏதாவது ஒரு கனவு காண்கின்றோம். கனவுகள் எல்லாம் பொய் அல்ல, ஆனால் கனவுகளுக்கு அர்த்தம் உண்டு. கடவுள் நம்மோடு கூட கனவுகள் ஊடாக பேசுகிறார். ஆனால் எல்லா கனவுகளும் கடவுள் தருகிற வழிநடத்தலாக நாம் யோசிக்கக்கூடாது என்பதை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். சில வேளைகளில் நாங்கள் ஏதாவது ஒரு கனவை கண்டுவிட்டு நாங்கள் என்ன செய்கிறோம், அது எங்களுக்கு நடந்து விடுமோ என்கிறதான ஒரு பயத்தோடு கூட வாழுகிறோம். பிள்ளைகளை நாங்கள் அங்கே போகாத, இங்கே போகாத, அப்படி செய்யாத என்று சொல்லி பல அனாவசியமான காரியங்கள். நாங்கள் பிள்ளைகளை சில வேளைகளிலே சில சுயாதீனமாய் நாங்கள் இருக்க விடுவதில்லை, தாய்க்கு அல்லது தகப்பனுக்கு இருக்கிற அனாவசியமான பயத்தின் நிமித்தமாக. சில வேளைகளிலே நாங்கள் ஏன் பயப்படுகிறோம் என்று யாராவது நம்மிடத்திலே கேட்டால் அதற்குரிய விளக்கத்தை நம்மால் கொடுக்க முடியாது. ஏனென்று சொன்னால் அது ஒரு இனந்தெரியாத பயம், காரணமற்ற பயம், ஒரு அடிப்படை இல்லாத ஒரு பயம். அதனாலே நாங்கள் என்ன செய்கிறோம், நாங்கள் காரியங்களை செய்வதில்லை. பாருங்கள், சில வேளைகளில் ஒருவர் என்னிடத்தில் சொன்னார், எனக்கு குளிக்க பயம். ஏன் குளிக்க பயம் என்று சொன்னால் எனக்கு தண்ணீர கண்டம் இருக்கு என்று சொன்னார்கள். பாருங்கள், இப்படி நாங்கள் எதையாவது ஒன்றை நாங்கள் யாரோ ஒருவர் சொன்னதை நாங்கள் வைத்து நாங்கள் சில வேளைகளில் எங்களுடைய நாளாந்த வாழ்க்கையிலே நாங்கள் செய்கிற சில காரியங்களை கூட நாங்கள் செய்யாமல் நாங்கள் இருக்கின்றோம். ஆகவே இப்படிப்பட்டதான பயங்கள் என்ன செய்கிறது, எங்களுடைய முன்னேற்றத்தை தடுக்கிறது, எங்களுடைய சமாதானத்தை குலைக்கிறது, எங்களுடைய நாளாந்த வாழ்க்கையினுடைய அந்த வட்டத்தை அது சீர்குலைக்கிறதா இருக்கிறது. ஒருவர் சொன்னார், எனக்கு படுக்க பயமா இருக்கிறது என்றால் கூரை இடிந்து என்னுடைய தலையில விழுந்து விடுமோ என்கிற ஒரு பயம் எனக்குள்ளே இருக்கிறது என்று சொல்லி. பாருங்கள், இப்படி அனாவசியமான தேவையற்ற பயங்கள் நமக்குள்ளே இருக்கிறது. இப்படி இருப்பதினால இன்னும் ஒன்று, ஒரு சிலர் சொல்லுகிற வார்த்தைகள், சில வேளைகளில் கிறிஸ்தவ வட்டத்திலே இருக்கிறவர்கள் கூட வெளிப்பாடு என்ற பெயரிலே சில நேரங்களிலே சில தகவல்களை சொல்லும் பொழுது, யோசனை அற்றவர்களாக சொல்லும் பொழுது அது மற்றவர்களை பயமுறுத்துகிறது.
சில வருடங்களுக்கு முன்பதாக ஒரு சகோதரனிடத்தில் வந்து சொன்னார், கடவுள் எனக்கு வெளிப்படுத்துகிறார், நீங்கள் வெளியில போக வேண்டாம், உங்களை கல்லால் எறிந்து கொல்லுவார்கள் என்று சொன்னார். இன்னும் ஒரு சகோதரன் சொன்னார், நான் ஒரு தரிசனம் கண்டேன், ஒரு மாடி வீட்டில் இருந்து கீழே விழுந்து நீங்கள் சாகிறதாக. அப்பொழுது நான் அவர்களுக்கு சொன்னேன், நீங்கள் எனக்கு சொன்னது போல மற்றவர்களுக்கு தயவு செய்து போய் சொல்ல வேண்டாம், ஏனென்றால் அவர்களை பயத்திலாலேயே கொன்று விடுவீர்கள் என்று. கடவுள் அப்படியோட்ட ஒரு காரியத்தை உங்களுக்கு வெளிப்படுத்தினால் தயவு செய்து அதற்காக ஜெபியுங்கள், போய் அவர்களுக்கு சொல்லி அவர்களை பயமுறுத்த வேண்டாம் என்று சொல்லி சொன்னேன். சில வேளைகளில் இப்படி பலவிதமான நபர்கள் வந்து நம்மிடத்திலே ஒவ்வொரு காரியங்களை சொல்லும் பொழுது நாங்கள் என்ன செய்கிறோம்? பயத்தின் மிகுதியினால் நாங்கள் எங்களுடைய சமாதானத்தை, சந்தோஷத்தை, தூக்கத்தை இழந்து நாங்கள் எப்பொழுதும் ஒரு பயத்தோடு கூட ஜீவித்துக் கொண்டிருக்கிறோம். அதைத்தான் நான் அனாமதேய பயம் என்று சொன்னேன். இனம் தெரியாத பயம், காரணம் அற்ற பயம், தெளிவற்ற ஒரு பயம், அனாவசியமான ஒரு பயத்துக்கு நாங்கள் இடம் கொடுத்து நாங்கள் எங்களுடைய வாழ்நாளை கழித்துக் கொண்டிருக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, ஏசாயா தீர்க்கதரிசிக்கு ஆண்டவர் சொல்கிறார், நீ பயப்படாதே, நீ பயப்படாதே. ஏனென்று சொன்னால், நீ பயப்படாதே என்று அவர் சொல்லிவிட்டு அவர் உடனடியாக என்ன சொல்லுகிறார்? நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். நீ பயப்படாத, நீ எதை குறிச்சும் பயப்படாத, நீ திகைக்காத. ஓ, இது நடந்து விடுமோ, அது நடந்து விடுமோ, இப்படி நடந்து விடுமோ என்று நீ திகைத்து அங்கலாய்த்து நீ அவதிப்பட வேண்டாம். என்று சொன்னால் உன் தேவனாகிய கர்த்தர் நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உன்னை பலப்படுத்த நான் ஆயத்தமாக இருக்கிறேன், என்னுடைய வலது கரத்தினாலே நான் உன்னை தாங்குவேன், நீ விழுந்தால் நான் உன்னை தாங்குவேன், உனக்கு பக்கத்திலே நான் இருக்கிறேன், உனக்கு நான் சகாயம் பண்ணுவேன், உனக்கு உதவி செய்ய நான் ஆயத்தமாக இருக்கிறேன் என்று சொல்கிறார். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்களும் உங்களுடைய குடும்பமும் உங்களுடைய பிள்ளைகளும் இன்றைக்கு அனாவசியமான பயங்களினாலே சூழ்ந்து அனாவசியமான பயங்களுக்கு இடம் கொடுத்து பயத்தோடு கூட உங்களுடைய சமாதானத்தை, நிம்மதியை, தூக்கத்தை இழந்து வாழுகிறவர்களாக இருப்பீர்கள். ஆனால் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு நற்செய்தி உண்டு. அதான் நம்முடைய கர்த்தராகிய இயேசு, நம்முடைய ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார், உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொன்னது மாத்திரமல்ல, பழைய ஏற்பாட்டிலே இருந்த ஒரு வசனத்தின் மூலமாய் இந்த காலை வேளையிலே அவர் உங்களுக்கு ஏசாயாவுக்கு சொன்னது போல சொல்கிறார், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், நீ திகையாதே, நான் உன் தேவன், உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினாலே உன்னை தாங்குவேன் என்று அவர் சொல்லுகிறார். அந்த தெய்வத்திடத்திலே வா. உன் அனாவசியமான பயங்களை, உன்னுடைய இனம் தெரியாத பயங்களை, உன் அனாமதேய பயங்களை எல்லாவற்றையும் கொண்டு வந்து அவரிடத்திலே வைத்து, ஆண்டவரே இந்த பயங்களை என்னை விட்டு நீக்கி போடும், ஏனென்றால் நீர் எனக்கு பயப்படாதே என்று சொன்னீரே. பயம் போக்குகிற ஆண்டவரே, என் பயத்தை போக்கி எனக்கு நிம்மதியையும் விடுதலையும் தருகிற தெய்வமே, இன்றைக்கு என்னை பலப்படுத்தும், என்னை தைரியப்படுத்தும், நீர் என்னோடு இருக்கிறீர் என்ற அந்த நிச்சயத்தை எனக்கு தந்து எனக்கு அமைதியையும் சமாதானத்தையும் தாரும் என்று கேளுங்கள். அந்த கர்த்தர் அன்றைக்கு ஏசாயாவுக்கு சொன்ன ஆண்டவர் இன்றைக்கு உன்னை பார்த்தும் பயப்படாதே என்று சொல்லுகிறார்.